சூர்யா, ஏற்கனவே உள்ள திட்டங்களுடைய நீட்சி மற்றும் மாநிலத்திற்கான வரி பகிர்வு எல்லாம் கரெக்டாக நடக்குது, சூப்பர் ஜெட் வேகத்தில் போக போகுது அப்படிங்கிறாரு. இந்த தேர்ட் டேர்ம் வந்து ஏற்கனவே பேஸ்மெண்ட் போட்டு ஸ்டெடியாக இருக்குது, டேக் ஆஃப் ஆகிறதுக்கான ஒரு ரெஜிமாக தான் இந்த ரெஜிம் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறார் வாசுதேவன்.
அதெல்லாம் சொல்லலாம். அடிப்படையில் அந்த speed, rocket speed, jet speed அதெல்லாம் இங்கே விவாதங்களுக்கு சொல்லலாம். ஜெட் ஸ்பீடு தான் வந்து இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு அமைச்சரவை பொறுப்பேற்று முதல் அமைச்சரவை கூட்டம் நடக்கிற வரைக்கும் போர்ட்ஃபோலியோ அனௌன்ஸ் பண்ணாத அளவிற்கு இவங்க ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்த நிலைமை. இன்னொன்று, அந்த பயாலஜிக்கலாக பிறந்தது அப்படிங்கிற வர விவகாரம் வரும்பொழுது ஆரம்பத்தில் இல்லை நான் உறுதியாக சொல்கிறேன் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னவர், நீங்கள் அந்த தேதியை அதை எங்கே சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் சொன்ன உடனேயே நான் வந்து நான் அப்படித்தான் பார்த்தேன், ஹிந்தியில் நான் அப்படித்தான் படித்தேன் அப்படிங்கிறார். இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் சொன்னது, God has sent me convince that my energy is not biological அப்படிங்கிறது. இப்போ not biological அப்படிங்கிறது அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான், அது எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் கிடையாது. இது ரெண்டு. மூணாவது, இங்கே ஒரு வருஷம் வருஷம் வருஷம்
Energy is not biological அப்படி.
இல்லை அவர் பேச பேசவே இல்லை, இல்லை பேச விடுங்க.
நீங்கள் உங்கள் டேர்னில் பேசுங்க சார், ரொம்ப நாகரிகமாக அமைதியாக இருந்தேன்.
Right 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 okay carry on carry.
இல்லை இல்லை பேசட்டும், அவர் பேசட்டும், நீங்கள் குறுக்கிடாதீங்க.
அடுத்தது, இங்கே துறைகளெல்லாம் நாசமாக போயிடுச்சு, போதைப்பொருள் அதிகமாயிடுச்சு அப்படின்னாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் போதைப்பொருள் பிடிபடுது பிடிபடுறது புழக்கம் ரெண்டுமே குஜராத் உத்தரப்பிரதேசத்தில் தான் அதிகம். இதை நான் சொல்லலை, ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக எய்ம்ஸ் மூலமாக எடுத்த கணக்கெடுப்பு சொல்லுது. கஞ்சா பரவல்ல உத்தரப்பிரதேசம் தான் ஃபர்ஸ்ட், ஓபிடிஎஸ் வகை பரவல்ல உத்தரப்பிரதேசம் தான் ஃபர்ஸ்ட், செடேட்டிவ் வகை பரவல்ல உத்தரப்பிரதேசம் தான் ஃபர்ஸ்ட். புகைத்தல் தொடர்புடைய அதீத நீடு இருக்கிறவங்க, அதாவது ரெக்கவரிக்கான நீடு அசிஸ்டன்ட் தேவைப்படுறவங்கள அதிகமாக இருக்கிறவங்க உத்தரப்பிரதேசத்தில் தான் முதல்ல. அதே போல மது வகைகள் பயன்பாட்டில் கிட்டத்தட்ட பதினாலாவது இடத்துல முதல் மூன்று நான்கு இடங்கள் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களா இருக்கு அப்படிங்கிறது நான் சொல்லல. Report on magnitude of substance use by Ministry of Social Justice and Empowerment, இது அரசினுடைய அதிகாரப்பூர்வ கணக்கெடுப்பு, தமிழ்நாடு அரசு கொடுத்த கணக்கெடுப்பு கிடையாது. அப்ப தமிழ்நாடு போதைப்பொருள் மாநிலம் அப்படிங்கிறது இவங்க கட்டமைக்க விரும்புகிற நரேட்டிவ். அதற்கு முன்னாடி பாஜக ஆளக்கூடிய போதைப்பொருள் உச்சத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் சீர்தூக்கி சீரமைச்சிட்டு வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுக்கட்டும். இது ஒண்ணு. அடுத்தது, மக்களை உங்களுடைய இன்னெஃபிஷியன்சி இருக்குல்ல, நீங்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய இன்னெஃபிஷியன்சியை வந்து மக்கள் மீது திருப்பக்கூடாது. மக்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு தான் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது மக்கள் மேல திருப்புறது இல்லையா?
எதை அவங்க மக்கள் பக்கம் திருப்புறாங்க?
மக்கள் என்ன பணத்துக்காக ஆசைப்பட்டு ஓட்டு போடுறவங்களா? ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா நிதியுதவி கொடுக்கப்படுங்கிறாங்க, இவங்க ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்கல்ல, அது வந்து மக்கள் வந்து ஓட்டுக்காக கொடுக்கறது அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்களா? இவங்க வந்து பல மாநிலங்கள்ல நிதி உதவி கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஓட்டுக்காக தான் கொடுக்கறது அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்களா? அப்ப இவங்களுடைய இன்னெஃபிஷியன்சி, நின்ன தொகுதிகளில் ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியல. என்டிஏ வந்து ரெண்டு சீட் இருந்தது, அடுத்தது ஒரு சீட் ஆனிச்சு, இப்ப என்டிஏ ஜீரோ ஆயிடுச்சு தமிழ்நாட்டில். நின்ன தொகுதியில பாதிக்கு மேல டெபாசிட் போயிடுச்சு. அப்படிங்கிற சூழல்ல இதையெல்லாம் அவங்க வந்து மடைமாற்றுவதற்காக, உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதுக்காக மக்களை வந்து பணத்துக்கு விலை போயிட்டாங்க அப்படின்னு கொச்சைப்படுத்துவது கண்டனத்திற்குரியது. திரு வாசுதேவன் அவர்களுக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக்கிறேன். இது அடுத்தது. அடுத்து ஜிஎஸ்டி விஷயம் வந்து இருபத்தொன்பது பைசா இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். அதுல ஒரு டயலாக் கேட்டாங்க, சென்ட்ரல் பூலுக்கு போறது எல்லாமே உங்களோடதுன்னு எப்படி கிளைம் பண்றீங்க அப்படிங்கிறாங்க. சென்ட்ரல் பூலுக்கு ஜிஎஸ்டியில ஸ்டேட்டுடைய காம்பனண்ட் போன பிறகு மிச்சம்தான் போகுங்கிறது தெரியாத அளவிற்கு தமிழ்நாடு அறிவற்ற மாநிலம் கிடையாது.
போகும்
சென்ட்ரல் பூல்ல வெறும் ஜிஎஸ்டி மட்டும் இல்லைங்கிறத நீங்க ஒத்துக்கணும். இன்கம் டாக்ஸுக்கு ஸ்டேட்டுக்கு எங்க ஷேர் கொடுக்குறீங்க? அதே போல கார்பரேட் டாக்ஸுக்கு ஸ்டேட்டுக்கு எங்க ஷேர் கொடுக்குறீங்க? கஸ்டம்ஸ்ல ஸ்டேட்டுக்கு என்ன ஷேர் கொடுக்குறீங்க? இதெல்லாம் சேர்த்தது தானே சென்ட்ரல் பூல். அதுக்குடைய கலெக்டிங் ஏஜென்சியா நீங்க தானே இருக்கீங்க. அப்ப அதுல இருந்து பிரிச்சு கொடுங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கொஸ்டின். அந்த கொஸ்டின்ல இருபத்தொன்பது பைசா தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறது நாங்க சொல்லல, ஒன்றிய நிதியமைச்சகத்தினுடைய வருவாய் மற்றும் செலவு பிரிவு அது அதிகாரப்பூர்வமா நாடாளுமன்றத்தில் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒத்துக்கொண்ட டேட்டா, எழுதி கொடுத்த டேட்டா. இது வந்து திமுக ப்ரொபகண்டாவுக்காக பயன்படுத்தின டேட்டா கிடையாது, அது அவர்கள் அதிகாரப்பூர்வமா நாடாளுமன்றத்திலேயே சொன்ன தகவல். அடுத்தது, இந்த அமைச்சரவையில என்ன பெரிதா மாறி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அமைச்சரவையில பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. உதாரணத்துக்கு இந்திய வரலாற்றிலேயே ஒரு நிதியமைச்சர் கார்ப்பரேட் வரியை நான் குறைச்சேன், அது என்னுடைய சாதனை அப்படின்னு பட்ஜெட் உரையில ஒரு பத்தியில சொல்லிட்டு, அடுத்த பத்தியில ஜிஎஸ்டியை ரெட்டிப்பாக்குனேன், அது என்னுடைய சாதனைன்னு சொன்ன பெருமைக்கு சொந்தக்காரர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீண்டும் நிதியமைச்சராக வந்திருக்கிறார். அதே போல இந்திய வரலாற்றில் ஒரு கார்ப்பரேட் கட்டக்கூடிய டாக்ஸு சராசரி பொதுஜனம் கட்டக்கூடிய ஐடி டாக்ஸை விட சராசரி பொதுஜனம் கட்டக்கூடிய நம்முடைய ஜிஎஸ்டி விட குறைவா இருந்தது. இந்த கடைசி பட்ஜெட்ல வெறும் பதினேழு பைசா தான் கார்பரேட் டாக்ஸ், ஜிஎஸ்டி பதினெட்டு பைசா, ஐடி டாக்ஸ் பத்தொன்பது பைசா. அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் நிர்மலா சீதாராமன் மீண்டும் நிதியமைச்சராக வந்து அமர்ந்திருக்கிறார். ரொம்பலாம் வேண்டாம், பெட்டு ஹாஸ்பிட்டல் பெட்டில் தொடங்கி இன்சூரன்ஸ் வரைக்கும் எல்லாவற்றுக்கும் ஜிஎஸ்டி போட்ட அம்மையார் மீண்டும் வந்திருக்கிறார். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னைக்கு
இல்ல, அந்த நீங்க சொல்ற இந்த பாயிண்ட் எல்லாமே நீங்கள் வந்து தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்குனது. அடிப்படை அத்தியாவசிய தேவை, ஹாஸ்பிட்டலுடைய உயிர் சிகிச்சை, உயர் சிகிச்சைன்னு சொல்ற இடத்துல கூட வந்து நீங்க இவ்வளவு வந்து நீங்க வந்து ஜிஎஸ்டி பிடிக்கிறீங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டது தான். அதை தாண்டி அவர்களுக்கு வந்து தனி மெஜாரிட்டி இல்லை என்றாலும் அவர்கள் தான் மீண்டும் ஆட்சியில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இரண்டு இந்த இவர் சுகுணா சொன்னது மாதிரி சோசியல் மீடியாக்கள்ல சொல்றது இல்லை, காங்கிரஸுடைய சோசியல் மீடியா சைட்ல சொன்ன அந்த என்டிஏக்கான அப்ரிவேஷன் அவங்க மாத்தி சொன்ன அந்த டிபெண்ட் கவர்மெண்ட். ஆனா அவங்களோட போர்ட்ஃபோலியோ ஷேர்ல வந்து பார்த்தா அது டிபெண்ட் கவர்மெண்டா தெரியலையே. ஏற்கனவே அவங்க என்ன மாதிரி இருந்தாங்களோ அப்படியான ஒன்னா தான் தெரியுது. அவங்க நிதிஷும் சந்திரபாபுக்காக நாளைக்கு பெரிய சவால்கள் எல்லாம் எதிர்கொள்ள போறாங்கிறதுக்கான எதுவுமே பெருசா தெரியலையே.
இல்லை, அதெல்லாம் போக போக தான் தெரியும், அதெல்லாம் போக போக தான் தெரியும். இப்போ அமைச்சரவை விவகாரத்துக்கு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அடித்தட்டு மக்களை, மத்தியதர மக்களை வரியின் மூலமாக கழுத்தை நெரிக்கிற அளவிற்கு வரி போட்ட ஒரு நிதியமைச்சர் மீண்டும் வந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் செய்தி. அதே போல அடுத்து உள்துறை, மணிப்பூர்ல ஆண்டுக்கணக்காக கலவரம் நடந்த போது அந்த கலவரத்தை கட்டுப்படுத்த தவறிய உள்துறை அமைச்சர் இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் தலைவரே மோகன் பகவத்தே திரும்பி சொல்றார், மணிப்பூருக்கு உங்க கவனம் தேவை அப்படின்னுட்டு. அந்த உள்துறை அமைச்சர் இன்னைக்கு மீண்டும் வந்திருக்கிறார். ஜே ஜம்மு காஷ்மீர்ல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்கிறது. அது complete failure of home ministry, உள்துறை அமைச்சகத்தினுடைய அப்பட்டமான ஃபெயிலியர். அதை வந்து தீவிரவாத தாக்குதல், அதை அட்டாக்னு தான் அவர் காயின் பண்றார் அமித்ஷா தன்னுடைய ட்விட்டில். அதை அட்டாக்னு தான் சொல்றாரு. அதை மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம், எதிர்விளைவுகளை சந்திப்பாங்க, அதெல்லாம் சரி. ஆனால் அதை தீவிரவாத தாக்குதல் என்று காயின் பண்ணக்கூட அவருக்கு துணிவில்லாமல் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு உள்துறை அமைச்சர் தான் திரும்பி வந்திருக்கிறார். அதே போல பண மதிப்பிழப்பு நடவடிக்கை டிமானிட்டேஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த டிமானிட்டேஷன்ல இந்திய அளவுல ஒரே ஒரு வங்கி கவனம் பெற்றுச்சு, அலகாபாத் மாவட்ட கூட்டுறவு வங்கி. ஐந்து நாட்கள்ல அந்த டிமானிட்டேஷன் அறிவிக்கப்பட்ட ஐந்தே நாட்கள்ல எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கான மதிப்பிலான நோட்டு அங்கு மாற்றப்பட்டது அப்படின்ட்டு அந்த வங்கி புகாருக்கு உள்ளான அந்த வங்கியினுடைய டைரக்டரா இருந்த அமித்ஷா இன்னைக்கு கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சராக மாறி இருக்கிறார். அதே போல அவர் தான் இருந்தார், அதை கண்டினியூ ஆறார்.
போன டெனர்லேயே அவர் தானே இருந்தார். ம்
அதே போல சீன ஆக்கிரமிப்பு நடக்குது, அவங்க வந்து பேர் மாத்துறாங்க நம்ம ஊர்களுக்கெல்லாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைத்த போது பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, அது ஒரு ராஜதந்திர பிரச்சனை, ஒரு நாடு இன்னொரு நாட்டினுடைய பெயரை மாற்றுறது அப்படிங்கிறது இந்த நாட்டினுடைய மானம் தொடர்புடைய பிரச்சனை. ஆனால் கொஞ்சம் கூட அது குறித்த பிரங்கையே இல்லாம ரொம்ப சாதாரணமா ஏதோ பக்கத்து வீட்டு எய்த்த வீட்டு குழந்தையும் பக்கத்து வீட்டு குழந்தையும் பேர் மாத்தி விளையாடிக்கிற மாதிரி அவங்க பெயர் மாத்துறதுக்குலாம் நாங்க ரியாக்ட் பண்ண முடியுமான்னு கேட்ட வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு மீண்டும் வெளியுறவுத்துறை அமைச்சரா வந்திருக்கு. இந்த அவலெல்லாம் வேண்டாம். இந்த முறை சீனா வந்து ஒரு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. அதாவது தைவான் அதிபர் வந்து இந்திய பிரதமர் மோடிக்கு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்க போறதுக்காக வாழ்த்து தெரிவிக்கிறார். அதற்கு மோடி ரெஸ்பாண்ட் பண்றார். இந்த ரெஸ்பான்ஸ் வந்து ஏற்க முடியாது, தைவானை வந்து அரசு ரீதியிலாக தொடர்புல வைத்திருக்கக்கூடியதை நாங்கள் ஏற்பதில்லை, கண்டிக்கிறோம் அப்படின்னு சீனா சொல்லுது. இதை சொல்லக்கூடிய தார்மீகம் சீனாவுக்கு இல்லை, நோ இதை நாங்கள் கண்டிக்கிறோம், நோ இந்த நிமிஷம் வரைக்கும் வெளியுறவுத்துறையால் சொல்ல முடியல. அந்த அளவிற்கான மினிஸ்ட்ரி தான் இங்கே இருக்கிறது அப்படிங்கிறது தான் வெளிப்படையா தெரியுது. அடுத்து திட்டங்கள் பத்தி சொன்னோம். இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் மூணு விஷயம் முக்கியமா சார் கூட கேட்டாங்க. சைஸ் என்ன, தமிழ்நாட்டுக்கு ஐயாயிரம் கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் கோடி அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தினுடைய சைஸ் என்ன அப்படின்னு கேட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தினுடைய சைஸ் பெருசு, அதனால பணம் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க வச்சுப்போம். ரெண்டு காரணம் சொல்றாங்க சார். ஒன்னு, வளர்ச்சி இல்லாததுனால பணம் கொடுக்குறோம். இன்னொன்னு, மக்கள் தொகை அதிகமா இருக்கிறதுனால பணம் கொடுக்குறோம். வளர்ச்சி இல்லாததுனால பணம் கொடுக்குறோம் அப்படின்னா யூபியில வளர்ச்சி இல்லைங்கிறத நீங்க ஒத்துக்கணும். வளர்ச்சி குறித்து பேசாம புல்டோசரை எங்க பயன்படுத்தணும்னு யோகிக்கு தெரியும்னு புல்டோசர் பத்தி பேசுனீங்கல்ல, அதனாலதான் யூபியில வெளில போனீங்க. அது மட்டும் சரி, இப்ப உடனே மக்கள் தொகை அப்படிங்கிறாங்கல்ல, தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையும் உத்தரப்பிரதேச மத்திய பிரதேசத்தினுடைய மக்கள் தொகையும் ஆறு சதவீதம் தான், ஏறக்குறைய ஏழு புள்ளி ரெண்டு கோடி.
இல்லை
ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஐயாயிரம் கோடி, மத்திய பிரதேசத்துக்கு பத்தாயிரம் கோடி. அதே போல ஒடிசாவினுடைய மக்கள் தொகை தமிழ்நாட்டை விட பாதி, வெறும் மூன்றரை பர்சன்ட் தான்.
இல்லை
ஆனா தமிழ்நாட்டுக்கு ஐயாயிரத்தி எழுநூறு கோடி, ஒடிசாக்கு ஆறாயிரத்தி நானூறு கோடி. இதுதான் மக்கள் தொகை அடிப்படையில் கொடுக்கிறதா?
இந்த கணக்கீடு எந்த அடிப்படையில் நாங்க எடுத்துக்கிறது?
இல்ல, மக்கள் தொகை கணக்கீடை தாண்டி ஒரு கேள்வி இருக்குல்ல, அதாவது வளர்ச்சியை இன்னும் எட்டலை அப்படிங்கிற நீங்க வைக்கிற வாதம் அவங்கள்ட்ட திரும்பி கேள்வி காணும். ஆனால் நாமளே இப்போ இங்கே தமிழ்நாடே எப்படி பிரிச்சு கொடுக்குறோம், எங்க வளர்ச்சி தேவை, எங்க வந்து நமக்கு கவனம் செலுத்த வேண்டிய இடம்னு பார்த்து தானே அந்த இடத்துக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ இல்லை ஒரு இடத்துக்கான டெவலப்மெண்ட்டையோ கொண்டு வரோம். அந்த பார்வையாக இருக்கணும்ல.
பின்தங்கிய பின்தங்கிய பகுதி அப்படிங்கிறத அபிஷியலா மோடியை சொல்ல சொல்லுங்க. இவர்கள் பாஜக, தமிழ்நாடு பாஜக தலைவர் கூட தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை உத்தரப்பிரதேச பொருளாதாரம் விஞ்சி விட்டதுன்னு கொஞ்சம் கதை கட்டிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்படி வளர்ந்த ஒரு பொருளாதாரத்துக்கு தமிழ்நாட்டை விட ஏன் அஞ்சு பங்கு அதிகமா நிதி கொடுக்குறீங்க? சரி, அவங்க கொடுக்கறதுனால திருப்பி கொடுக்குறோம்னா அதுவும் இல்லை. தமிழ்நாடு கொடுப்பதை விட பாதி கொடுக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழ்நாட்டை விட ஐந்து பங்கு அதிகமாக கொடுக்குறீங்களே அப்படிங்கிறது தான் இங்க கேள்விக்குள்ளாகுது. அப்படி இல்லைன்னா வெளிப்படையா டிக்ளேர் பண்ணுங்க, நாங்கள் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் வளர்ச்சி அடையவில்லை அப்படின்னு சொல்லுங்க, சொல்லிட்டு கொடுங்க. அதே போல இன்னும் ரெண்டு ஸ்கீம் நீங்க இந்த தலைப்புல சொல்லியிருந்தீங்க. ஒன்னு அந்த பிஎம்ஏஒய்.
Farmers scheme.
பிஎம்ஏஒய் பொறுத்த, அதாவது வீடு கட்டும் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது வெளிப்படையாது, அது பேர் மட்டும்தான் பிரைம் மினிஸ்டர் பேர்ல இருக்கு. அதுவும் இதற்கு முன்பு ராஜீவ் பேர்ல இருந்தது, இந்திரா காந்தி அவர்கள் பேர்ல இருந்தது. அந்த திட்டத்தை எல்லாம் குமுலேட் பண்ணி இன்டெகிரேட் பண்ணி இவங்க பிஎம்ஏஒய்னு மாத்திக்கிட்டாங்க. அந்த திட்டத்துல முன்பு இருந்த கான்ட்ரிபியூஷனை விட யூனியன் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் கம்மி, ஒன்றரை லட்சம் தான் யூனியன் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் கான்ட்ரிபியூஷன் ஏழரை லட்சம் ரூபா வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது. அதை விட பிரீச் ஆகுது, பதிமூணு லட்ச ரூபா ஆகுது, பதினஞ்சு லட்ச ரூபா ஆகுதுன்னா மிச்சம் இருக்க அத்தனை தொகையும் மக்கள் கட்ட வேண்டும் அப்படிங்கிற நெருக்கடி இந்த திட்டத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பிஎம் கிஷான் சொன்னீங்க. பிஎம் கிஷானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அது ஐம்பத்தி ஏழாயிரம் கோடியா குறைஞ்சது, கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்ட் குறைஞ்சது. பெனிஃபிஷியரி பத்தேகால் கோடியிலிருந்து எட்டு கோடியா குறைஞ்சது. இதுதான் பிஎம் கிஷானுடைய சாதனை.